ஐயாவுடைய பேரருளால் உலகத்தின் நெற்றிச் சுழிமுனை என்று அடிக்கடி மேடைகளெல்லாம் சொல்லுவோம். இந்த பூமியிலே யார் யார் எங்கிருந்து வாழ்ந்தாலும் அவர்களுக்கு எல்லோருக்கும் நெற்றிச் சுழிமுனை நம்முடைய தோப்பையா தான். சுவாமி தோப்பு முத்திரைவிடும். ஆண்டுதோறும் அரசம்பதி திருவிழாவில் இங்கிருந்து முத்திரை தீர்த்த ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் நிச்சயித்தபடி இது பணம் நிறைய இருக்கிறதுனாலேயோ காசு நிறைய இருக்கிறதுனாலேயோ சிவச்சந்திரன் தன்னை வெளிப்படுத்தணும் என்பதற்காகவோ இந்த ஊர்வலமோ இந்த மேலதாளமோ கிடையாது. முன்னால் தனி மனுஷனாக நடந்து நடந்து போய் இந்த பத்தாம் திருநாளை நடத்துறது வழக்கம். என்னோட அஞ்சு பேர் சேர்ந்தாங்க, அறுபது பேர் சேர்ந்தாங்க. சரி, இதை ஒரு அழகாக கொண்டு போனால் நம்முடைய ஐயாவழி வழிபாடு நாம் பாடி பாடி பிரபலமாக்குனது போல இந்த வழிபாடும் எல்லா இடமும் தெரியும் என்று ஒரு நோக்கம்தானே தவிர வேறு எந்த நோக்கமும் இதிலே கிடையாது. அடியேன் வாழ்வின் அனைத்தையும் புரிந்து கொண்டு வாழ்பவன். எந்த கிடந்தேன் என்று எங்கு வைத்திருக்கிறார் இது ஐயா. அவருடைய பரிபூர்ண அருளால் தான் இந்த நிகழ்வு. என்று இருப்போம், நாளை போய்விடுவோம். இதற்கு ஒரு பகைமை காட்டி எதை கொண்டு போகிறோம்? பிரச்சனைப்பட்டு எதை கொண்டு போக போகிறோம்? உலக கடவுள் ஐயா நாராயணர் வைகுண்டமாகி நாட்டினில் வந்த அன்றே காரணமும் எல்லாம் ஆச்சு. கலியுகம் அழிந்து போச்சு, கலியுகம் அழிந்து போச்சு. சுவாமி தோப்பு ஏடு எதை சொல்லுகிறதோ அது உண்மை. அந்த ஏட்டுக்கு முரணாக எந்த ஏடும் கிடையாது. தோப்பையாவுடைய ஏட்டுக்கு முரணாக எதுவும் கிடையாது. கலியில் ஆட்சி எல்லாம் இல்லை, அழிந்து போச்சு. எப்படி அழிந்து போச்சு? அவரை பரிபூர்ணமாக மனதில் கொண்டவர்களுக்கு கலி அழிந்து. என்ன ஆசை கிடையாது, கோபம் வராது, அது வேணும் இது வேணுங்கிற எண்ணம் வராது. அப்படி இருந்தா அது தர்மயுகம் தான். அப்போ ஒவ்வொருடைய மனமும் தர்மயுகத்துக்குள்ளே இருக்கிறது. அதுதான் பரிபூரண ஐயாவுடைய வழிபாடு.
சரிம்மா.
அவர் உலகக் கடவுள்.
என்ன வேண்டா ஜாமான் வாங்கிக்கோமா, வாங்கி போடு, நான் ஜிபே பண்ணுறேன்.
எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் இந்த முக்காலடிக்குள் தானே என்று சொன்ன பகவானுடைய அன்பு பிள்ளைகள் நாம்.
அப்படி இல்லைன்னா வீட்டில் அக்கா போய் வாங்கிக்க. வாங்கி பார்த்துடணுமா? மூணு பேஸும் கரெக்டாக எல்லா இதுலையும் கரெக்டாக கரண்ட் வர்ற மாதிரி பிரித்து போடு.
ஐயாவுடைய இந்த தட்சிணா பூமியில் இருந்து ஒரு காரியம் துவங்குகிறோம் என்றால் அது வெற்றி கிட்டும்.
ஓகேம்மா, ஓகே.
இங்கு பல